Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்கட் அட்லூரி அவர்களின் இயக்கத்தில் dulquar salman மற்றும் meenakshi Chowdhury அவர்களின் நடிப்பில் வெளிவந்த ஒரு கிரைம் படம் தாங்க. கிரைம் படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒயிட் காலர் கிரைம் படமான lucky bhaskar அப்படின்னு ஒரு படத்தை பத்தி தான். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் முப்பது கோடி ரூபாய் இருந்தாலும் நூத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஏன் பண்ணிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நான் சொல்றேன் இந்த வீடியோல. ஸோ இப்போ வந்து இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல இருபத்தெட்டு நவம்பர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ உலா வந்து கொண்டிருக்கிறது தமிழ் டப்பிங்ல, பாருங்க. ஆனா ஏன் பார்க்கணும் அப்படின்றத பத்தி நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை பத்தி சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறுகளில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேமர் அப்படின்னு பேர் வாங்கினவர் தான் Harshad metha அப்படின்றவர். இவர் என்ன மாதிரியான ஸ்கேம் பண்ணார்னா ஷேர் மார்க்கெட் ஸ்கேம் பண்ணவருங்க. ஸோ இவரை பத்தி தான் அந்த கதையா. ஏற்கனவே இவரை பத்தி ஒரு வெப் சீரிஸ் வந்திருக்குது, ஸ்கேம் நைன்டீன் நைன்டி டூவா நைன்டி ஃபோரா. அந்த வெப் சீரிஸை நாங்கள் பார்த்துட்டு போறோம். எதுக்கு நாங்கள் லக்கி பாஸ்கரை பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹர்ஷத் மேத்தாவோட கதையே கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பாஸ்கர்னு ஒரு கேரக்டருங்க. இந்த ஆளு Harshad metha கூட கூட கிடையாது. அந்த கூட இருக்கிறவனை ஒரு ஊழல் பண்ணுவான். அந்த ஊழல் பண்றவனுக்கு கையெழுத்து போடுற அளவுக்கு சிக்னேச்சர் அத்தாரிட்டின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் தான் lucky bhaskar. பாருங்க எப்படி சைக்கிள் போகுது பார்த்தீங்களா, ட்ரீ மாதிரி. ஸோ இந்த lucky bhaskar யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஒரு MIDDLE CLASS குடும்பத்தில் பிறந்து MIDDLE CLASS என்னென்ன மாதிரியான அவமானங்களெல்லாம் வந்து வாழ்க்கையில சந்திக்கிறாங்களோ எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கான். இருந்தாலும் இவனுக்குள்ள ஒரு கோவம் இருங்கடா, என்கிட்ட காசு இல்லைன்னு தான்டா இப்படி பண்ணுகிறீங்க, ஒரு டைம்ல என்கிட்ட காசு வரும், வந்த உடனே உங்க எல்லாரோட கண்ணிலையும் நான் விரல விட்டு ஆட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தெரிந்து கொண்டிருக்கும் ஒரு MIDDLE CLASS பையன் தான் பாஸ்கர். இருந்தாலும் இவர் ஒரு பேங்க்ல ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப சின்சியராகவும் வேலை பார்க்குறாரு. ஆனா அந்த வேலைக்கு ஏற்ற பலன் எதுவுமே கிடைக்கல. இன்கிரிமெண்ட்டும் பெருசா கிடைக்கல, ப்ரமோஷனும் பெருசா கிடைக்கல. ஏன் ப்ரமோஷன் கிடைக்கலன்னா உள்ளுக்குள்ளேயே ஸ்கேமர் பேங்க்ல இருப்பானுங்க பார்த்தீங்களா, அதாவது லஞ்சம் கொடுக்குறவனுக்கு வந்து ப்ரமோஷன். இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஒரு காலகட்டத்தில் ஃபெட்டப் ஆயிடுறாரு. ஃபெட்டப் ஆனது மட்டும் என்ன, இருக்கிற சம்பளத்தை வச்சு ஓட்ட முடியல, இருக்கிற காசை வச்சு கடன் அடைய முடியல, காரையும் வந்து பேங்க்காரன் தூக்கின்னு போயிட்டான், இருக்கிற ஸ்கூட்டரையும் டெய்லி கந்து வட்டி வசூல் பண்றவன் தூக்கின்னு போயிட்டான், ஒண்ணுமே கிடையாது, பாக்கெட்டே கிடையாது, சாப்பிட்றதுக்கு டீ குடிக்கிறதுக்கு கூட காசு இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு பேங்க் எம்ப்ளாயோட நிலைமை இந்த லெவல்ல இருக்குது, இந்த லட்சணத்துல இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய பாஸ்கர் இதுக்கப்புறம் நேர்மையா கண்டினியூ ஆகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல. அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. என்னன்னா, சார் அதாவது நான் வந்து ஒரு இம்போர்ட்டர் சார், எனக்கு வந்து நிறைய காசு தேவைப்படுது, ஏன்னா கப்பல் இருந்து வர சரக்கை ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நான் கொக்கி போட்டு இழுத்துன்னு வருவேன், அதாவது இந்த வடசென்னை படத்துல வர ராஜன் மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்கிட்ட இப்போ சமீபத்தில் காசு இல்லை, ஆனால் என் பொருள் எல்லாமே கப்பல்ல மாட்டிக்கிச்சு, நீங்க கொஞ்சம் அமௌண்ட் என்கிட்ட இப்போ கொடுத்தீங்கன்னா நான் இந்த காசை வச்சு அந்த கொக்கி போட்டு எல்லா பொருளையும் எடுத்துன்னு வந்து ஒரே நாளில் வித்துட்டு அந்த கடனை ஒரே நாளில் அடைச்சிடுறேன் அப்படின்னு கேட்டதுக்கு பாஸ்கர் அவர்கள் நேர்மையா இந்த லோன்லாம் வந்து பேங்க்ல சாங்ஷன் ஆகாது, எத்தனை போ, உங்ககிட்ட ப்ராப்பர் ப்ரூஃப் எதுவுமே இல்லை அப்படின்னு அப்பப்ப அமுச்சிட்டு இருப்பாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அட நம்ம இவனை அமுச்சிக்கிட்டே இருக்கோம், ஆனா இவன் வந்துகிட்டே இருக்கான், நம்மளுக்கும் எவனும் ஒன்றும் செய்யறது கிடையாது, நம்மளுக்கும் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கிட்ட ஒரு டீல் பேசுவார் நம்ம பாஸ்கர். என்னன்னா, நான் உனக்கு காசு கொடுக்குறேன், ஆனா வந்த லாபத்துல பத்து பர்சன்ட் எனக்கு ஷேர் கொடுக்கணும், மீதி பத்து பர்சன்ட் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும், ஏன்னா என் ஃப்ரெண்டு என் கூட சின்ன வயசுல இருந்து இருந்தவன், கூட்டுக்கலவானே தான் நாங்கள் ஜெயிலுக்கு போக மாட்டினா கூட அப்படின்ற மாதிரி பாஸ்கர் டீல் பேசணும்னா அந்த கேரக்டர் வேற யாரும் இல்லை, ராம்கி அவர்கள் தான். சரி சார் கொடுங்க சார் காசு, லோன் அப்ரூவ் பண்றீங்களான்னா லோன்லாம் அப்ரூவ் பண்ண மாட்டோம், நான் என்ன பண்றேன் பேங்க்ல வந்து இன்னைக்கு கலெக்ஷன் பண்ற காசெல்லாம் நாளைக்கு காலையில நான் பேங்க்ல கணக்கு காமிக்கணும், அந்த இடைப்பட்ட காலத்துல உனக்கு வந்து அந்த கணக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி பேங்க் லாக்கர்ல இருந்து உனக்கு காசு எடுத்து கொடுக்குறேன், நீ அந்த காசை கொண்டு போய் உன் ஷிப்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் லாபத்தோட சேர்த்து என்னோட அசலையும் கொடுத்தீங்கன்னா நான் அடுத்த நாள் காலையில திருட்டுத்தனமா பேங்க் லாக்கர்ல வச்சு கணக்கு காமிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பாரா. அந்த ஃபர்ஸ்ட் டீலு சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு ஒரு அமௌண்ட்டை பார்த்துருவாரு. இதுக்கப்புறம் போக போக மிகப்பெரிய அமௌண்ட், அதாவது ஒரு ரெண்டு லட்சத்துல ஆரம்பிச்சு பத்து லட்ச ரூபா வரைக்கும் போய் அந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு மிகப்பெரிய காசை பார்த்தோன்னா lucky bhaskar அவர்களுக்கு ஒரு திமிரு வந்துடும். என்ன திமிருனா, டேய் என்ன சாதாரண ஆளுன்னு தாண்டா எல்லாரும் அசிங்கப்படுத்துறீங்க, பாடுறா என்கிட்ட காசு வந்துருச்சு, பாடுறா நான் கார் வாங்கிட்டேன், பாடுறா என் வீட்டுக்கு நான் பெயிண்ட் அடிச்சிட்டேன், பாடுறா என் மனைவிக்கு வந்து ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவரோட லைஃப் ஸ்டைல் மாறும். மாறுறது மட்டும் இல்லாம இவருக்கு அதிர்ஷ்டவசமா அவரோட ஆபீஸ்ல சீனியர் மேனேஜர் போஸ்டிங் வேற கொடுத்து இவருக்கு வந்து இன்கிரிமெண்ட்டும் போட்டுருவாங்களா, இன்னும் பணம் சேர ஆரம்பிச்சிடும். பணம் மட்டுமா சேரும், மிகப்பெரிய கிரிமினல் வேலை ஒன்று பண்ணுவாரு. அது யார் கூட சேர்ந்து பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் பார்ட்ல ராம்கி கூட சேர்ந்து பண்ணாரு, செகண்ட் பார்ட்ல Harshad metha கூட சேர்ந்து பண்ணுவாருங்க. Harshad metha கூட சேர்ந்து இவர் என்ன பண்ணாரு, எவ்வளவு பெரிய அமௌண்ட் அடிச்சாரு, கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா அடிச்சிருவாரு. அடிச்சதுக்கு அப்புறமா சிபிஐல மனுஷன் மாட்டிப்பாரு. மாட்டினதுக்கு அப்புறம் தப்பிச்சாரா இல்லையா, லக்கி பாஸ்கரோட நிலைமை வந்து என்னாச்சு, lucky bhaskar லக்கி பாஸ்கராவே இருக்கிறாரா இல்ல அன்லக்கி பாஸ்கர் ஆயிட்டாரா அப்படின்றது தான் மீதி கதையை. ஸோ இந்த கதையை வந்து நான் ஓப்பனாக செகண்ட் ஹாஃப்க்கு மேலே சொன்னேன்னா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் உடஞ்சு போயிடும். அதனால அந்த படத்தை பாருங்க. இருந்தாலும் அந்த படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பேசுவோம். இந்த படத்தில் இருக்கிற முதல் பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Harshad metha ஒரு மிகப்பெரிய கிரிமினல், இவன் ஒண்டியாவே போய் எல்லா இடத்துலையும் போய் துட்டு சுட்டின்னு வந்தான் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா ஹர்ஷத் மேத்தாவை பத்தி நம்ம சொல்லுவோம். ஆனா Harshad metha அப்படின்றவன் வந்து ஒரு தனிப்பட்ட ஆள் கிடையாது. இவனுக்கு கீழேயே ஒரு நூத்துக்கணக்கான பேர் ஊழல் இவன் கூட சேர்ந்து பண்ணிருக்கிறான்ல, அவனுக்கு பேர்லாம் ஏன் ஃபர்ஸ்ட் வரல, நிலால கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், ரெண்டாவது கால் வச்சவன் யாரு அப்படின்ற பேர் வந்து நம்ம கண்டுக்கிறதே கிடையாது பாத்தீங்களா. சோ அந்த மாதிரி தான் இந்த கதையும். அதாவது லக்கி பாஸ்கரும் அவரோட குரூப்ல இருக்கிற ஒரு சின்ன துரும்புங்க, அந்த துரும்பும் பண்ற வேலையை நம்ம வெளில சொல்றது இல்ல. ஆனா பொத்தம் பொதுவா எல்லா பழியும் Harshad metha மேல போட்டாச்சே அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி இந்த படத்துல வேற என்ன பாசிட்டிவான விஷயம்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத பாடல்கள், தேவையில்லாத சீனு, இது எதுவுமே இந்த படத்துல கிடையாது. ஆரம்பத்துல எந்த ஒரு ஹைப்ல இந்த படம் ஆரம்பிச்சதோ முடியிற வரைக்கும் அந்த படம் ஹைப்பாவே போவோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு படத்தில் வரக்கூடிய அந்த ரொமான்ஸ் பாடல்கள், தேவையில்லாத ஒரு நூறு பேர் அடிக்கிற சீனு, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கிளவரான ஒரு ஸ்க்ரீன் பிளே வச்சு ஓட்டின முதல் தெலுங்கு படம் சமீபத்தில் நான் பார்த்தது அப்படின்னு நான் சொல்லலாம். தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் ரொம்ப கிளவர் ஆகிட்டு வராங்க. தமிழ் ஆடியன்ஸும் ஸ்மார்ட்டாக தான் இருக்காங்க. தமிழ் ஃபிலிம் மேக்கர் தான் முட்டாள் மாதிரி இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இந்த படத்தில் டிக்யூ நம்ம dulquar salman ஆக்டிங்லாம் வேற லெவலுங்க, ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். மீனாட்சி கூட பார்த்தீங்கன்னா அவங்கள கோட்டில் பெருசாக யூஸ் பண்ணலை, ஆனால் இந்த படத்தில் ரொம்ப ப்ராப்பராக ஒரு குடும்ப பெண்ணாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் இது எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் இந்த படத்தில் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என் கண்ணுக்கு பட்டுது, அதை நான் வந்து சொல்றேன். அது உண்மையா இருந்தால் நீங்க ஏத்துக்கோங்க. அதுல முதல் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல இவங்க என்ன சொல்ல வராங்க, அதாவது ஒரு ஆளு பேங்க் ஊதல் பண்ணி கொஞ்சம் காசு கீசெல்லாம் அடிச்சிட்டான், நூறு கோடி ரூபா சம்பாரிச்சு வச்சிட்டான் அப்படின்றது வந்து இது ஒரு கதையாக இருந்தாலும் இதுல மெசேஜ்னு ஒன்று சொல்லணும்னு சொல்லி தப்பு தப்பான மெசேஜை சொல்லி வச்சதுதான் மிகப்பெரிய கொடுமை. ஏன்னா இதுல ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க, ஒரு மிடில் கிளாஸோட பெயினை சொல்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த மிடில் கிளாஸுக்கு கோவம் வந்தால் அவன் எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்து பணம் சம்பாதிப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னதுக்கு மட்டும் இல்லாம இந்த படம் முடிக்கும் போது மிடில் கிளாஸ்ன்றது மிடில் கிளாஸ்ல இருக்கிற மக்கள் பணத்தையும் தாண்டி ஹியூமன்ஸுக்கும் ரிலேஷன்ஷிப்புக்கும் ரொம்ப வேல்யூ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தை முடிக்கிற மாதிரி இவங்க கொண்டு வருவாங்க. அதை பார்க்கும்போது அந்த மிடில் கிளாஸோட உண்மையான ஒரு தன்மையை வந்து நம்ம புரிஞ்சுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிற நிலைமையில டக்குன்னு மறுபடியும் இவங்க எப்படி காமிப்பாங்க மிடில் கிளாஸ்னா, உலகத்திலேயே கிரிமினல் மிடில் கிளாஸ்காரன் தான்டா அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் எனக்கு கொடுத்தது. ஏன்னா நீங்க முடிக்கிறது ஒரு பாசிட்டிவான எண்டிங்காக கொடுக்கணும், இல்ல பாசிட்டிவான எண்டிங்கோட முடியலன்னா நெகட்டிவாவே காமிச்சிடணும். ஆனா நீங்க பாசிட்டிவா கொண்டு போய் ஒரு யூட்டன் அடிச்சு Harshad methaவோட இவனுங்கெல்லாம் கிரிமினல்ரா அப்படின்ற மாதிரி காமிச்சிங்க பாத்தீங்களா, இது வந்து கொஞ்சம் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இந்த கிளைமேக்ஸ் பார்த்தா பல பேருக்கு தெரியும். அதை வந்து நான் சொல்லி இந்த படத்தோட அந்த சஸ்பென்ஸை நான் உடைக்க விரும்பல. ஸோ இந்த ஒரு மெசேஜை இவங்க ராங்கா பண்ணிட்டாங்களோ அப்படின்னும் போது தான் இது ஒரு டிபிக்கலான யூஸ்வலான தெலுங்கு படமா இதை முடிச்சிருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு யோசிக்க தோணுது. இந்த ஒரு மேட்ரு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல டிகியோட dulquar salman அவர்களோட அப்பா வந்து ஒரு நேர்மையான சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், நேர்மையா பிசினஸ் பண்ணி எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, இருந்தாலும் ஒரு நேர்மை தவறாத ஒரு மனிதர் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல இருந்து காமிச்சிட்டே வரவங்க கடைசியில் dulquar salman அவர்கள் பண்ணக்கூடிய கிரிமினல் வேலைகளுக்கெல்லாம் இவரும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அவரோட முன்னாள் ஊழியர்கள், அவர் கூட ஒர்க் பண்ண ஊழியர்கள்லாம் வச்சு அந்நிய செலவாணியான கிரிமினல் விஷயங்கள் எல்லாம் அவங்க அப்பாவும் கூட சேர்ந்து பண்ணி தான் ஒரு மேட்டரை முடிப்பாங்க. கடைசியில் அப்படிதான் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் மேன்ன்றவன் எந்த விதத்துல நேர்மையா இருக்கிறான், எந்த விதத்துல அவன் கிரிமினலா மாறுறான் அப்படின்றத பத்தி இவங்க சரியாவே காமியில தப்பு தப்பான ஒரு புரிதலை வந்து எல்லாருக்கும் ஏற்படுத்துறாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. ஏற்கனவே மிடில் கிளாஸோட கொடுமை ரொம்ப மோசமா போயினுது. மிடில் கிளாஸ் எல்லாம் போராக்கணுன்ற மாதிரி கவர்மெண்ட் பிளான் பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தில் மிடில் கிளாஸ் எல்லாரையுமே வந்து கிரிமினல் மாதிரி காமிச்சிட்டா நாளைக்கு வந்து ரிச்சரை வந்து நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கடவுள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சு மிடில் கிளாஸ் எல்லாரையும் கொடுமைக்காரனா பார்க்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வருது. இந்த ஒரு பேட்டர்னை இந்த படத்தோட போயிட்டா சரி. இதை பார்த்து இப்போ நம்ம சாதி படங்கள் மற்றும் கார்ட்டூன் பேய் படங்கள்லாம் தொடர்ந்து ஒரு பத்து இருபது படம் எடுத்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுக்காம இந்த படத்தை இந்த படத்தோடய விட்டுட்டு வேற கான்செப்டுக்குள்ள போனோம்னா இந்த பிரச்சனை வராது. இல்ல மறுபடியும் ஒரு மிடில் கிளாஸ்காரன் கோவப்பட்டா என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா இன்னும் ஒரு ஐம்பது நூறு படம் இது மாதிரியே வரும். அதுக்கப்புறம் மிடில் கிளாஸோட மானம் கப்பல் ஏறிவிடும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூன்றரை, மூணு பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்ல படம் தான், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தனால தான் இந்த படத்தில் ஒரு சில நெகட்டிவ்ஸாக நான் பார்த்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோ இந்த படம் வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் வந்துருச்சுங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஏற்கனவே பார்த்துருந்தாலும் என்னோட கருத்துக்கு எதிர்மறை கருத்து இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க, நம்ம பேசி தீர்த்துப்போம்.